ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நிறையவே பார்க்க போகிறோம். கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்குமே டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறையா டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இருக்கிற சுவிட்ச் போர்டு வந்து அழுக்காக இருந்தது அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற சுவிட்ச் போர்டு வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், ரொம்பவே அழுக்காக இருக்கும் இல்லையா? அதை வந்து எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்திருக்கேன். காட்டனில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எந்த ஆயில் வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அழுக்கான சுவிட்ச் போர்டை நம்ம வந்து இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடும். இதுக்காக நம்ம வந்து வேறு எதுவும் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். எப்போவுமே காலில் வந்து செருப்பு வந்து போட்டுக்கோங்க. மெயின் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்குமே க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணி அந்த மாதிரியான பொருட்கள் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணவே கூடாது. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து யூஸ் பண்ணினது வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். அந்த சுவிட்ச் போர்டு முன்னாடி நான் வந்து காட்டும் போது எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க. இப்போ அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம கிச்சனில் இருக்கிற சுவிட்ச் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சமைக்கும் போது நிறைய அந்த எண்ணெய் கரைகள் பிசுக்கு எல்லாமே வந்து படிஞ்சிட்டு ரொம்பவே அழுக்கு அதிகமாக பிடிச்சிட்டு இருக்கும். அப்பப்போ நம்ம வந்து அதை பார்த்து க்ளீன் பண்ணலை அப்படின்னா அது வந்து அழுக்காக ஒரு மாதிரி அருவருப்பாக தெரியும் நமக்கு பார்க்கும்போதே. இதே மாதிரி வீட்டில் எல்லா இடங்கள்ல இருக்கிற சுவிட்ச் போர்டுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு ஃபுல்லாக இதை வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பார்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு புது போர்டு மாதிரி நம்ம க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். கிச்சனில் இருக்கிற அழுக்கான பாத்திரத்துல இருந்து பாத்ரூமில் இருக்கிற அழுக்கான உப்பு தண்ணி கரை படிஞ்ச டைல்ஸ் வரைக்குமே நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற கோலமாவு மட்டுமே வந்து போதும். ஸோ இந்த ஒரே ஒரு பொடி வந்து இருந்துச்சு அப்படின்னாலே எப்போவுமே நம்ம வந்து பள பளன்னு வச்சுருக்கலாம் நம்மளோட பாத்ரூமை. அதே மாதிரி நிறைய வந்து கரைகள் அதிகமாக பிடிச்சிட்டு இருக்கிற உங்களோட நீங்கள் சமைக்கிற கடாய் கூட ரொம்ப அழகாக இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இன்றைக்கி நான் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கோலப்பொடி வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வினிகர் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சாறு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கணும். நம்ம வந்து வினிகர் சேர்க்கும் போது நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இதை வந்து கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நுர கட்டும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சமைக்கிற கடாயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சைட்லலாம் நிறைய கரைகள் வந்து அந்த எண்ணெய் கரை வந்து அதிகமாக அந்த மாதிரி படிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம இந்த பேஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் நமக்கு வந்து அது கரை எங்கெல்லாம் படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம்.
நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாத்திரம் கழுவும் போது ஸ்க்ரப்பரில் தொட்டு தொட்டு நார்மலாக எல்லா பாத்திரத்தையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். ரொம்பவே பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். நிறைய அந்த டீ கரைகள் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போகாமல் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த கடாயில் ஒரு இடத்துல மட்டும் நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன். பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டக்குன்னு அந்த கரை வந்து விட்டு போயிடுச்சு. இதுவே நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வந்து போட்டு நம்ம தேய்க்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அது போகவே போகாது. ஸோ நீங்கள் கோலப்பொடி மட்டும் நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு மெத்தடில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களோட கறி பிடிச்ச கடாய் கூட நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கோலப்பொடியோட கலரே மாறிடுச்சு. அதே சமயத்தில் அந்த பக்கம் பிடிச்சிட்டு இருந்த அந்த எண்ணெய் கரை வந்து சுத்தமாகவே அந்த கடாயில் போயிடுச்சு. புது கடாயில் நம்ம வந்து வாங்கி சமைக்கிறோம் அப்படின்னும் போது அதுலேயும் வந்து அதிகமான அளவில் உள்பக்கம் வெளிப்பக்கம் அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த எண்ணெய் கரை வந்து அதிகமாக படிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி படியும் போது நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆரம்பத்தில் இருந்தே தேய்ச்சி வாஷ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா எப்போவுமே கடாய் வந்து புதுசு போல் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தேய்க்காமல் இருக்கிறதுனால உங்களுக்கு வித்தியாசம் வந்து பார்க்கும்போது நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து கிச்சனில் இந்த மாதிரி பாத்திரம், அதுக்கப்புறம் சிங்க் ஏரியா எல்லாமே க்ளீன் பண்ணலாம். நம்ம பாத்ரூமில் பார்த்திங்க அப்படின்னா அந்த உப்பு தண்ணி கரையெல்லாம் அதிகமாக பிடிச்சி நம்மளோட பக்கெட்டு, மக்கு இதெல்லாம் அதாவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இது எல்லாமே வந்து ஒரு மாதிரி பாசி, அதுக்கப்புறம் உப்பு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிஞ்சு அசிங்கமாக இருக்கும் பார்க்கும்போது. அது எல்லாமே கூட நீங்கள் இந்த ஒரு பேஸ்ட் மட்டுமே வந்து யூஸ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து டைல்ஸு, அதுக்கப்புறம் நம்ம பாத்ரூமில் அந்த கதவுக்கு பின்பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கரை வந்து பிடிச்சிட்ருக்கும் அடியில். ஸோ அது எல்லாமே வந்து ஈஸியாக நீங்கள் இந்த ஒரு பேஸ்ட் மட்டுமே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண முடியும். நீங்கள் இதுக்கு அப்படின்ட்டு ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் லைட்டாக வந்து கையில் எடுத்து அப்ளை பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னாலே நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கும்போது இந்த மக்கு எந்த அளவுக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதும் எந்த அளவுக்கு புதுசு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே வந்து கோலப்பொடி மட்டும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து கரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசு போல் அழகாக மாற்றிடலாம். ஆல்ரெடி இதே மாதிரி நிறைய க்ளீனிங் வீடியோஸ் வந்து நம்ம சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்த்து முடிச்சதுக்கப்புறமா சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து பாத்ரூம் பளபளன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வாஷ் பண்ணினதுக்கப்புறமா அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ பார்க்குறதுக்கே புதுசு போல் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்ரூம் வாலில் வந்து பிடிச்சிட்டு இருக்க உப்பு தண்ணி கரையை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா காஞ்சு போயிட்டு தூக்கி போடுற மாதிரி இருந்த ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருந்தேன். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பழம் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நாலு பீஸாக கட் பண்ணி அப்படியே மிக்சியில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் வர மாதிரி துணி பவுடர் வந்து எந்த பிராண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இது ஒன்று தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்மளோட பாத்ரூம் செவத்தில் பிடிச்சிட்டு இருக்க உப்பு தண்ணி கரையை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம். அதே மாதிரி கரை வந்து நீங்கள் நம்ம கதவுல இருக்கோம் இல்லையா, பாத்ரூம் கதவுல வந்து பிடிச்சிட்டு இருக்க கரை கூட இந்த பேஸ்ட்டு மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல இந்த கரை வந்து அதிகமாக பிடிச்சிட்ருக்கு. ஒயிட் ஒயிட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலராக இருக்கும். ஆனால் அந்த கரை வந்து பிடிச்சிட்டு கலரே வந்து மாறிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துடலாம். கரைகள் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து ஊறுற அளவுக்கு விட்டுடலாம். என்னோடய பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணலை. வீடியோக்காக ஒரு பக்கம் மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். நல்லா அந்த மாதிரி அப்ளை பண்ணி நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த இடம் நம்ம அப்ளை பண்ண இடம் எல்லாமே கவர் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரைகள் வந்து நல்லாவே போயிடும். டைம் இருந்தது அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போர்ஷன் வந்து பிரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாலே மாதத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் வந்து இன்னுமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம வந்து அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி தேய்ச்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்காத இடம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும். இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையிலேருந்து எந்த ஒரு கெமிக்கலும் வந்து வாங்கி யூஸ் பண்ணலை. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் வந்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சமாக ட்ரை பண்ண விட்டுருங்க. அது வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சு இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இப்போ நீங்கள் உங்களோட கதவு, அதாவது பாத்ரூம் கதவு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே சேம் ப்ராசஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணி விடுங்க. லைட்டாக கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டு அந்த வாலில் ஃபுல்லாக இப்படி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அதில் வந்து சோப்பு தண்ணி பறந்துச்சு அப்படின்னா கூட அந்த தண்ணி வந்து வாலில் ஒட்டாது, அப் அப்படியே சறுக்கி வந்துடும். அதிகமாக உங்களுக்கு கரைகளும் வந்து பிடிக்காது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.